தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியிடப்பட்டது. அதன்படி தமிழகத்தில் தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் தேர்ச்சி விகிதம் பதிவாகியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட சதவீதம் அதிகமாகும். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நாகப்பன் இணைந்திருக்கிறார். நாகப்பன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழிலரசி. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு பேர் தேர்வு எழுதினார்கள். இந்த நிலையில் இதில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கையானது எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்றாக இருக்கிறது. மொத்த தேர்ச்சி விகிதம் என்று பார்த்தால் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமாக உள்ளது. நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஒரு மாணவியர்கள் தேர்வு எழுதியதில் நான்கு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு மாணவியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். அதே போல மாணவர்கள் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி மூன்று பேர் தேர்வு எழுதினர். இதில் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் மட்டுமே தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அதாவது மாணவர்களை காட்டிலும் மாணவியர்கள் அதிக தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத அளவிற்கு மாணவியர்கள் அதிகம் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டிலும் இதே போல ஆண்களுக்கான, அதாவது மாணவர்களுக்கான கவனச்சிதறல், அவுட்டிங், வெளியே செல்வது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது, பொழுதுபோக்கு, இவற்றில் அதிக ஆர்வம் மாணவர்கள் செலுத்துவதால் அவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் தொடர்ந்து குறைந்து வருவதாகவும், பெண்கள் அதிக கவனத்தை படிப்பதில் செலுத்துவதால் அவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் அதிகரிப்பதாகவும் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் இதே போல மாணவிகளுடைய தேர்ச்சி சதவீதம் அதிகமாக இருந்தது. இந்த நிலையில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய முடிவின் அடிப்படையிலும் மாணவியர்களுடைய தேர்ச்சி சதவீதமே அதிகமாக இருக்கிறது. கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணாக்கர்களுடைய எண்ணிக்கை ஒன்பது லட்சத்தி பதினான்காயிரத்தி முன்னூத்தி இருபதாக இருந்தது. அதில் எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி பதினான்கு பேர் தேர்ச்சி பெற்றனர். அந்த விதத்தில் கடந்த ஆண்டினுடைய தேர்ச்சி சதவீதம் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீதமாக இருந்தது. இப்பொழுது தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமாக தேர்ச்சி விகிதம் உள்ளது. பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து பள்ளிகள் மொத்தம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பங்கேற்றன. இதில் மேல்நிலை பள்ளிகளுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, உயர்நிலை பள்ளிகளுடைய எண்ணிக்கை ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி நான்கு. இதில் நான்காயிரத்தி நூத்தி ஐந்து பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. ஆயிரத்தி முன்னூற்று அறுபத்தி நான்கு பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளாக உள்ளன. பள்ளிகளுடைய வகைப்பாடை பொறுத்து பார்த்தால் அரசு பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஜீரோ சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஏழு ஏழு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூத்தி ஏழு புள்ளி நான்கு மூன்று சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளன. இருபாலர் பள்ளிகள் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது மூணு சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளன. பெண்கள் பள்ளிகள் தொண்ணூத்தி மூணு புள்ளி எட்டு ஜீரோ சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளன. ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி மூணு புள்ளி ஒன்னு ஏழு சதவீத தேர்ச்சியை பெற்றுள்ளன. இதில் பாடவாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்த்தால் தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்களில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு ஐந்து சதவீத தேர்ச்சி உள்ளது. ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்னு ஐந்து சதவீத தேர்ச்சி உள்ளது. கணிதத்தில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு எட்டு சதவீத தேர்ச்சி உள்ளது. அறிவியலில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு சதவீத தேர்ச்சி உள்ளது. சமூக அறிவியலில் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஏழு நாலு சதவீத தேர்ச்சி உள்ளது. நூறு சதவீதம் மதிப்பெண் பெற்ற மாணாக்கர்கள் எண்ணிக்கையை பார்த்தால் தமிழில் முழு மதிப்பெண்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை எட்டு. ஆங்கிலத்தில் நானூத்தி பதினைந்து பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். கணிதத்தில் இருபதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் முழு மதிப்பெண் பெற்றுள்ளனர். அறிவியலில் ஐயாயிரத்தி நூத்தி நான்கு பேர் முழு மதிப்பெண் பெற்றுள்ளனர். சமூக அறிவியலில் நான்காயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு பேர் முழு மதிப்பெண் பெற்றுள்ளனர். இதிலே மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய எண்ணிக்கை பதிமூணாயிரத்தி ஐநூத்தி பத்து. இதில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக உள்ளது. ஆக மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தி இரண்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீதமாக உள்ளது. சிறைவாசிகளை பொறுத்தவரை இருநூத்தி அறுபது பேர் தேர்வு எழுதினார்கள். அதில் இருநூத்தி இருபத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக உள்ளது. இந்த கல்வி மாவட்டம் என்ற அளவில், அதாவது அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையில் பார்த்தோம்னால் யார் அதிக தேர்ச்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்திருக்கிறார்கள் என்ற பட்டியலை பார்த்தால் அரியலூர் மாவட்டம் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீதம் பெற்று முதலிடத்தை பிடித்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்ணூத்தி ஆறு புள்ளி மூன்று ஆறு சதவீதத்தை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் தொண்ணூத்தி ஆறு புள்ளி இரண்டு நாலு சதவீதத்தை தேர்ச்சி பெற்று நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது. திருச்சி மாவட்டம் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி இரண்டு மூணு சதவீத தேர்ச்சியுடன் ஐந்தாம் இடத்தை பிடித்திருக்கிறது. ஆறாவது இடத்தில் விருதுநகரும், ஏழாவது இடத்தில் ஈரோடும், எட்டாவது இடத்தில் பெரம்பலூரும், தூத்துக்குடி ஒன்பதாவது இடத்திலும், விழுப்புரம் பத்தாவது இடத்திலும் இருக்கின்றன. கடைசி ஐந்து இடங்கள் என்று பார்த்தால் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் இருக்கின்றன. தலைநகர் சென்னை எண்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஒன்னு சதவீதத்துடன் முப்பதாவது இடத்தில் இருக்கின்றது. இதில் கடைசி இடம் எது என்று பார்த்தால் வேலூர் மாவட்டம் இருக்கிறது. எண்பத்தி இரண்டு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதத்துடன் கடைசி இடத்தை வேலூர் மாவட்டம் பிடித்திருக்கிறது. இதை தாண்டி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் பார்த்தால் புதுச்சேரியிலே தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி இரண்டு எட்டு சதவீதம் பேரும், காரைக்காலில் எழுபத்தி எட்டு புள்ளி இரண்டு ஜீரோ சதவீதம் பேரும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். புதுச்சேரி காரைக்காலினுடைய மொத்த தேர்ச்சி விகிதம் என்பது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. புதுச்சேரியில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுடைய எண்ணிக்கை தொண்ணூறாகவும், காரைக்காலில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுடைய எண்ணிக்கை பதினேழாகவும் உள்ளது. தமிழக மாநில பாடத்திட்டத்தின் கீழ் பாடத்திட்டத்தின் கீழ் பொதுத் தேர்வை எழுதியவர்கள் அதில் தோல்வி அடைந்திருந்தால் அவர்களுக்கான துணைத் தேர்வு என்பது ஜூலை இரண்டாம் தேதி முதல் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மறுக்கூட்டலுக்கோ விடைத்தாள் நகல் பெறவோ வேண்டுமென்றால் மே பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நாகப்பன்.